புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருஜி ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் என்னவெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீ நல்லவனா கெட்டவனா என்பதை உன் பிறப்போ உன் எண்ணங்களோ தீர்மானிப்பதில்லை, உன் செயல்களே தீர்மானிக்கிறது என்பது எங்கள் குருதேவர் ஆத்மேஸ்வரரின் பொன்மொழிகள். இதற்கு எடுத்துக்காட்டாக வருவது இன்று வரும் மகாபாரத பகுதியின் தொகுப்பு.
கர்ணன் அரசகுமாரனாக இல்லாத காரணத்தினால் அர்ஜுனனோடு துவந்த யுத்தம் செய்ய முடியாமல் தலைகுனிந்து நின்றான். அதை பார்த்த துரியோதனன் அவன் குருவிடம், அரசர்கள் மூன்று வகையினர் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன என்றான். நல்ல குலத்தில் பிறந்தவன், சிறந்த வீரன், சேனையை நடத்தும் ஆற்றல் பெற்றவன். அர்ஜுனன் ஒரு அரசகுமாரனோடுதான் போரிட வேண்டும் என்றால் கர்ணனை இப்போதே அரசனாக்குகிறேன், எனக்கான அங்க தேசத்தை நான் அவனுக்கு வழங்குகிறேன் என்றான்.
துரியோதனன் தான் அரசன் இல்லையே, அவன் எப்படி ஒரு நாட்டை அவனுக்கு கொடுக்க முடியும்?
அக்காலத்தில் இளவரசர்கள் நாட்டை ஆள தகுதி பெறுவதற்காக அரசர்கள் சில நாடுகளை அவர்களுக்கு கொடுத்து ஆட்சி செய்ய சொல்வார்கள். அவ்வாறு துரியோதனன் தனக்கு கிடைத்த அங்க தேசத்தை கர்ணனுக்கு வழங்கினான். பின்னர் அரசனான திருதராஷ்டிரனிடமும் பிதாமகராகிய பீஷ்மரிடமும் அனுமதி பெற்றுக்கொண்டு உடனே பட்டாபிஷேகத்திற்கு வேண்டி ஏற்பாடு செய்தான். அங்கதேசத்தின் அரசாளுமைக்கு கர்ணன் தகுதியானவன் என்று அந்தணர்கள் முறைப்படி கூறி அபிஷேகம் செய்தனர். தங்க சிம்மாசனத்தில் கர்ணனை உட்கார வைத்து நெற்பொறிகள், மலர்கள் நிரம்பிய பொற்குடங்கள் போன்றவற்றால் ராஜ பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் கிரீடத்தால் அலங்கரிக்கப்பட்டான். அரசர்களுடைய அனைத்து ஆபரணங்களும் அவனுக்கு அணிவிக்கப்பட்டன. குடை, சாமரங்கள் போன்றவையும் அளிக்கப்பட்டன. அந்த அரங்கத்தில் உள்ள மக்களைப் போலவே கர்ணனும் தன் கண்களை நம்ப முடியாத அளவிற்கு திகைத்து நின்றான். அப்போது கர்ணன் ஆனந்த கண்ணீருடன் துரியோதனனை பார்த்து, என்னை அங்க தேசத்தின் மன்னனாக்கி விட்டீர், அதற்கு ஈடாக நான் உமக்கு என்ன கைமாறு செய்வேனோ என்று உணர்ச்சி பொங்க கேட்டான். அதற்கு துரியோதனன், உன் நட்பு மட்டுமே போதுமானது என்று கூறி கர்ணனை அன்புடன் தழுவிக்கொண்டான். பாண்டவர்களும் குருமார்களும் நடப்பதை தடுக்க முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர்.
கர்ணன் மன்னனானதை பார்த்ததும் அதிரதன் ஓடி வந்தான். அதிரதன் திருதராஷ்டிரனின் சைனியத்தில் தேரோட்டியாக இருந்தவன். அவன் தன் மகனை மகிழ்ச்சியுடன் ஆறத் தழுவி கொண்டான். இதை கண்ட பீமன், கர்ணா, நீ தேரோட்டியின் மகன் என்பதால் அங்க தேசத்தை ஆள தகுதியற்றவன் என்றான். இதை கேட்ட கர்ணனுடைய முகம் வாடியது. உணர்ச்சியினால் தூண்டப்பட்டு உதடுகள் துடிதுடித்தன. துரியோதனன் கோபத்துடன், பீமா, கர்ணன் அவனி முழுவதும் ஆளும் திறமையுடையவன். கர்ணன் செய்து காட்டிய வீர செயல்களை காணவில்லையா? கற்றவர்க்கும் கொடைத்திறனுடையவர்களுக்கும் வீரர்களுக்கும் மன்னர்களுக்கும் முனிவர்களுக்கும் உயர்வு தாழ்வு என்பது இல்லை. முருகப்பெருமான் யாருடைய பிள்ளை என்று சொல் பீமா. அக்னியின் பிள்ளையா? கிருத்திகா புத்திரனா? கங்காதேவி 6 பிள்ளைகளையும் சுமந்து வந்ததால் கங்கையின் புத்திரனா? அல்லது பரமேஸ்வரனின் புத்திரனா? நமக்கு குருவாக இருக்கும் துரோணாச்சாரியர் கும்பத்தில் தானே பிறந்தார். ரிஷிகளில் பல பேருடைய தோற்றத்தை முன்னிட்டு அவர்களின் மகிமை ஒதுக்கப்படுவதில்லை. கர்ணன் ஒரு வீரன். துணிச்சல் இருக்குமானால் உன் தம்பி அர்ஜுனனை அவனோடு போரிடச் சொல். அப்போது சூரியன் அஸ்தமனமாகிவிட்டதால் துரோணாச்சாரியர் இன்றைய போட்டி நிறைவு பெற்றது என்று அரங்கத்தில் தெரிவித்தார். துரோணாச்சாரியருக்கு அர்ஜுனன் ஒருவனையே வில்வித்தை வீரனாக காட்ட வேண்டும் என்ற எண்ணம் நிறைவு பெறாததால் மிகவும் வருத்தமளித்தது. ஆனால் துரியோதனனுக்கோ கர்ணனுடைய நட்பு கிடைத்ததால் அர்ஜுனன் மீதுள்ள பயம் அகன்று போயது. இப்படிதான் இவர்கள் இணைப்பிரியா நண்பர்களானார்கள்.
துரியோதனன் கர்ணனை அரசனாக உயர்த்தி அவனை நண்பனாக்கி கொண்டதன் பின்னணி என்ன?
மகாபாரதத்தில் போன வகுப்பில் கர்ணன் துரியோதனனிடம் நட்பு கொண்டதன் காரணத்தை குருவின் பார்வையில் அறிந்து கொண்டோம். பீமனையும் அர்ஜுனனையும் யாருமே வெல்ல முடியவில்லையே என்பதுதான் அதற்கு காரணம். அது மட்டுமல்லாமல் அர்ஜுனனின் வில்லாற்றலை அனைவரும் பாராட்டியதை தாங்க முடியாமல் அர்ஜுனனை வீழ்த்த தக்க தருணம் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில்தான் கர்ணன் வந்து தனது வில்லாற்றலை அனைவருக்கும் நிரூபித்து காட்டினான். இவன்தான் அர்ஜுனனை வீழ்த்த சரியான ஆள் என்று கருதி அவனை நட்பு பாராட்டி தன்னோடு வைத்துக் கொள்ள விரும்பினான். அதே சமயத்தில் குந்தி தேவி தன்னுடைய மகனான அர்ஜுனனோடு துவந்த யுத்தம் செய்ய விரும்பியது தன்னுடைய இன்னொரு மகன் என்பதை கண்டுபிடித்து விட்டாள்.
குந்தி தேவி வந்திருக்கும் கர்ணன் தன்னுடைய புதல்வன் என்று எப்படி கண்டுபிடித்தாள்?
கர்ணன் யாரென்றால் குந்தி தேவி முதன் முதலில் சூரிய பகவானை வணங்கி பெற்ற குழந்தை. அவன் பிறக்கும் போதே கவச குண்டலங்களுடன் தான் பிறந்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
அரசர்கள் மட்டும்தான் கவச குண்டலங்கள் அணிய முடியும். அங்கு வந்த தேரோட்டியின் மகன் கர்ணன் கவச குண்டலங்களோடு வந்ததால் நிச்சயமாக அது அவனுடைய பிறப்பிலிருந்தே இருந்திருக்க வேண்டும் என்று குந்தி தேவி தர்க்க ரீதியாக உணர்ந்தாள். அரங்கத்தில் மக்கள் கலைந்து செல்லும் போது கர்ணனை புகழ்ந்தும் துரியோதனனை புகழ்ந்தும் அர்ஜுனனை புகழ்ந்தும் மூன்று விதமான மனநிலையில் சென்றார்கள். இதெல்லாம் முடிந்த பிறகு துரோணாச்சாரியர் தனது மாணவர்களிடம், நீங்கள் அரங்கத்தில் உங்கள் திறமைகளை நிரூபித்து காட்டியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் எனக்கு நீங்கள் தக்க குருதட்சணையை தர வேண்டும் என்றார். உடனே மாணவர்கள் பணிவுடன், குருதேவா, நீங்கள் கட்டளையிடுங்கள், நீங்கள் எது கேட்டாலும் நாங்கள் செய்கிறோம் என்றனர். துரோணாச்சாரியர் என்ன குருதட்சணை கேட்டார் என்பதை நாம் அடுத்த வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.
புவி வாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி ஸ்ரீநிதி, நன்றி ஹரி. இளைஞர்கள் ஆன்மீகத்துக்கு வருவது தான் நம்ம குறிக்கோள். கடைசி 2 வீடியோமா இளைஞர்கள் பேசி போட்டது வந்து எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. என்னோட இளைநிலை சிஷ்யர்களுக்கும் என்னுடைய அனைத்து சிஷ்யர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே போல் அதிகப்படியான வீடியோக்களில் நம்ம வந்து இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. முடிஞ்ச வரை முயற்சி செய்வோம். இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த மாதிரி நாங்கள் வந்து வீடியோ பேச ரெடியாக இருக்கோம் அப்படின்னா இளைஞர்கள் தாராளமாக வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? எங்கள் இமெயில் ஐடி, காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. இன்றைக்கி நம்ம குரு பார்வையில் என்ன பார்க்க போகிறோம்? கர்ணனுடைய முடிசூட்டு விழா. இப்போ நீங்கள் பார்த்த வரலாறு இதுலேருந்து கலியுகத்துக்கு என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ என்ன நடக்குதோ அப்போ தான் வந்து அதை தான் வந்து மகாபாரதத்தில் அப்போ சொல்லியிருக்காங்க. கர்ணனுடைய முடிசூட்டு விழா அப்படிங்கிறது இப்போ இருக்க ஒரு அரசியல்வாதியோ இல்லை அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எலெக்ஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து அது திறமையின் அடிப்படையில், இப்போ வந்து இது எலெக்ஷன், ரெண்டும் ஒரே லெவலில் வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக கர்ணனுக்கு அங்கதேசம் கொடுக்கப்படுது, நமக்கு ஓட்டு போகிறதுக்கு காசு கொடுக்கப்படுது. சரிங்களா? இதில் ஆதாயம் யாருக்கு? கர்ணன் முடிசூட்டப்பட்டால் அர்ஜுனனை வெல்வதற்கு துரியோதனுக்கு துணைக்கு, அதாவது ஒரு சரியான ஆள் இருக்காருன்னு அர்த்தம். அதன் காரணமாகத்தான் வந்து அங்க தேசத்தை அவர் கொடுக்குறாரு. எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு போட்டா தப்பான ஒரு ஆளும் வர முடியும். அதாவது துரியோதனன் வந்து ஒரு தப்பான ஒரு ஆள் தான்.
அவருக்கு வந்து துணையா நிற்கிறதுக்கு கர்ணனை இழுக்கணும்னா அதுக்கு வந்து அங்கதேசத்தை கொடுக்கணும். கொடுத்து தான் வந்து அந்த நட்பு பாராட்டி எடுத்துக்கிறார். அதே மாதிரி தப்பான ஒரு ஆள் வரணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? காசு தான் கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கிட்டு நம்ம தப்பான ஒரு ஆளை வந்து கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்தால் இதோடைய பின் விளைவுகள் நம்ம தான் வந்து திருப்பி அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அதேதான் இப்போ கர்ணன் வந்து அந்த அரசபை கொடுத்தது, அதாவது அங்கதேசத்தை கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அவருடைய வாழ்க்கைங்கிறது வேற மாதிரியா இருக்கும். ஆனால் அவர் அதை யோசிக்காம வாங்கிடுறாரு. அதாவது துரியோதனன் சுயலாபத்துக்காக தான் இதை தரான் அப்படிங்கிறத யோசிக்காம வாங்கி அதனால அதுக்கு அப்புறம் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டதை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இனி வரப்போகிற பதிவுகளில் அதை பற்றியும் நம்ம வந்து பார்ப்போம். அந்த நிலைமை தான் வந்து இன்னைக்கு பொதுமக்களுக்கு வந்து இருக்குங்க. ஸோ எப்போவுமே வந்து எது செய்யறதா இருந்தாலும் யோசிங்க. முக்கியமாக அந்த எலெக்ஷனில் தேர்தலில் ஓட்டு போடுறது, காசு கொடுக்கறது, இல்லைன்னா இலவசங்களை அறிவிக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருந்து ஒரு ஆதாயம், அதாவது ஓட்டுங்கிற ஒரு ஆதாயத்தை எடுத்து தான் வந்து அவங்க போடுறாங்க. இதனால நமக்கு வந்து எந்த பயனும் இருக்காது. எப்போவுமே நல்லவர்களுக்கு துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா கர்ணனுடைய முடிசூட்டிலேருந்து நமக்கு வர பாடம் என்னன்னா, இலவசங்களை அனுபவிக்கிறதுக்கோ ஓட்டுக்கு காசு வாங்குறதோ பண்ணக்கூடாது. அதனால நமக்கு தான் பாதிப்பு. கர்ணன் எப்படி பாதிக்கப்பட்டாரோ அதே மாதிரி நாமும் பாதிக்கப்படுவோம் என்று சொல்லி இந்த குரு பார்வை பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். உய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம். உய்வாழ்த்த.